நீ சேர்ல உட்காந்துன்னு பேப்பர் படிக்கணும். பேப்பர் படிக்கணும் கொஞ்ச நேரம் மட்டும் நெஞ்சு வலிக்குதே அப்படின்னு சொல்லணும். அப்போ தான் உங்கள் ஒய்ஃப் வருவாங்க. பதறிக்கின்னு ஏங்க என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சுன்னு வருவாங்க. அப்போ தான் உங்கள் ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க, டேய் அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்குதாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் உங்கள் பையன் வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணுவான். சரி நீ தான் அது பண்ணணும். டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டு, டாக்டர் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் டாக்டர் வருவாங்க. டாக்டரு வருவார். அப்படியே வந்தோடனே அப்படியே இப்படி தொட்டு தொட்டு பார்ப்பாரு. அப்படியே ஊசி போட்டு ஆகணும். இது கொஞ்சம் நீங்கள் முதல் தடவை பண்ணாலும் ஸ்லோவாக பண்ணணும், ஓகேவா? ஸ்லோவாக பண்ணணும்.
நீ புடியாண்டா அவனுங்கள்ட்ட மைக்கு.
இந்த உக்காந்து.
ஆ, உட்காரு.
ஐயோ நெஞ்சு வலிக்குதே.
என்னங்க, என்ன ஆச்சு?
நெஞ்சு வலிக்குதே.
மகனே, டாக்டருக்கு ஃபோன் பண்ணு. ஹலோ டாக்டர், சீக்கிரமா வாங்க. நெஞ்சு வலிக்குது அப்பாக்கு, சீக்கிரமா வாங்க.
வரேன். என்ன ஆச்சு? நெஞ்சு வலிக்குது. இதோ வரீங்க, ஊசி போடுறேன்.
ஹலோ. ஆஹா டைரக்டர் சார் இவங்க வாங்க, இவங்க தர மாட்டானுங்க இவங்க. ஆஹா
சார் சார், இன்னொரு வாய்ப்பு கொடுங்க சார்.
அதுக்கு ஒழுங்கா நடிக்கணும்பா, நீங்கள் ஒழுங்காவே நடிக்க மாட்டீங்களே.
சார் சார், இன்னொரு வாய்ப்பு கொடுங்க சார், நல்லா நடிக்கிறோம்.
சரி இந்த தடவை கொஞ்சம் சிரிச்ச மாரி நடிங்க, சிரிக்கணும்.
வாய்ப்பு கேட்கறது நல்லா கேட்குறீங்களா சார் சார் சார்னு. கிட்ட வச்சுக்கோ மைக்கு, வாய் கிட்ட வச்சு. ஏய் மைக்கை வாய்க்கிட்ட விடா.
ஐயோ நெஞ்சு வலிக்குதே.
என்ன ஆச்சு?
என்னங்க என்ன ஆச்சு? நெஞ்சு வலிக்குதே.
மகனே, டாக்டருக்கு ஃபோன் பண்ணு. ஹலோ
என்ன? ஹலோ டாக்டர், அப்பாக்கு நெஞ்சு வலிக்குதான், சீக்கிரமா வாங்க. இதோ வரேன். என்ன ஆச்சு?
நெஞ்சு வலிக்குது.
சரிடா.
சரி, ஊசி போடுறேன்.
அதாவது நவரசத்தை கலந்து ஒரு ஒரு டாப்பிக்காக பண்ணணும்.
ஏய், இவனுங்க செட்டே ஆக மாட்றானுங்க.
சிரிச்சிங்கன்னு ஒரு வாட்டி, சோகமாக ஒரு வாட்டி, அப்படி பண்ணணும்.
சோகமாக பண்ணணும். நல்லா கொஞ்சம் சோகமாக பண்ணுங்க. இதான் லாஸ்ட்டு. அடுத்த தடவை பண்ணலன்னா அவ்வளோதான், நீங்கள் ரிஜெக்ட்.
உட்கார உட்கார உட்கார.
ஐயோ, நெஞ்சு வலிக்குதே.
என்னங்க, என்ன ஆச்சு?
நெஞ்சு வலிக்குதே. மகனே, டாக்டருக்கு ஃபோன் பண்ணு. ஹலோ டாக்டர், சீக்கிரமா வாங்க, அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்குதாம். இதோ வரேன். என்ன ஆச்சு? நெஞ்சு வலிக்குதே. இந்த ஊசி போடுறேன்.
வேலை எனக்கு அவ்வளோதான் போங்க. இந்த தடவை தான் லாஸ்ட்டாக. இந்த தடவை பண்ணலன்னா அவ்வளோதான். சோகமாக நார்மலாக பண்ணுங்க. சிரிச்ச மாரியே இருக்கணும், சோகமாகவும் இருக்கணும். அது கரெக்டாக பண்ணுங்க. இதான் லாஸ்ட்டு. இதான் லாஸ்ட்டு.
மைக் இருக்காடா?